நண்பர்களே, நண்பர்களே, உங்கள் முன்று இன்றைய Singanadham மன்னார்குடி சிவராமன் வணக்கம். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானுக்கு சொந்தமான மலையிலே படிக்கட்டிகளில் அந்த மலையில் அமர்ந்து கொண்டு புலால் உண்கிறார். ஆடுகளையும் கோழிகளையும் எடுத்துக்கொண்டு அங்கு பலி கொடுக்க துடிக்கின்றனர் இஸ்லாமியர்கள். நவாஸ்கனி என்ற பெயருடைய ராமநாதபுரம் தொகுதி மக்களவை உறுப்பினர் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சிக்கு, ஏன் திராவிட கழகத்திற்கும் திராவிட பாரம்பரியம் உள்ள அனைத்து கட்சிகளுக்குமே முடிவுரை எழுத தொடங்குகிறார். அவர் தொடங்கிவிட்டார், முடிவுரை தொடங்கிவிட்டது. இந்த திராவிட கட்சிகள் இனி தமிழ்நாட்டில் மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாது என்ற ஒரு உண்மை எனக்கு புலப்படுகின்றது. போலீசாரும் அந்த போராட்டத்திற்கு திருப்பரங்குன்றம் மலையில் புலால் உண்ட அந்த மலையை சிக்கந்தர் மலை என்று பெயர் வைக்க துடிக்கும் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும், அங்கு ஒரு மசூதி உள்ளது. அந்த மசூதி அங்கிருந்து அந்த மலையிலிருந்து முருகப்பெருமானுக்கு சொந்தமான அந்த மலையிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளுடன் இந்து முன்னணியினர், பாரதிய ஜனதா கட்சியினர், இன்ன பிற கட்சி சாராத இந்துக்கள் அனைவரும் போராட்டம் அறிவித்தனர். அந்த போராட்டத்திற்கு காவல்துறை 144 தடை உத்தரவு பிறப்பித்தது. மதுரை மாவட்ட ஆட்சியரும் மதுரை ஆணையருமான காவல்துறை ஆணையருமான இவர்கள் சேர்ந்து கொண்டு அங்கு இந்த போராட்டம் நடத்தக்கூடாது என்று ஜனநாயக முறையில் போராட முயற்சி செய்த அனைவரையும் தடுத்தனர், சிறைப்படுத்தினர். இப்பொழுது இங்கு நாம் ஒன்றை கவனிக்க வேண்டும். அரசாங்கம், திராவிட மாடல் அரசாங்கம், அந்த கடவுள் எதிர்ப்பு கொள்கையை உடையது. இவர்களில் பலரும் கடவுளை வணங்கினாலும் முருகப்பெருமானை வணங்கினாலும் இந்த ஆட்சியாளர்களின் கொள்கை ஒன்றாகவே உள்ளது. இவர்கள் இன்று இந்த போராட்டத்திற்கு தடை விதிக்கின்றனர். நாளை 2026 தேர்தலுக்கு முன்பு வெற்றிவேல் முருகனுக்கு என்று வேலை தூக்கி கொண்டு வருவார்கள். இந்துக்கள் பெருமக்களே, நீங்கள் ஏமாந்து விட வேண்டாம். இந்த திராவிட கட்சிகள் என்றுமே இந்துக்களுக்கு எதிரானவைதான்.
இந்த கட்சிகளுக்கு மக்களின் ஆதரவு கிடைக்கக்கூடாது. தமிழ்நாட்டில் பெரும்பான்மையாக உள்ள 85% இந்துக்களும் ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட கட்சிகளை எதிர்க்க வேண்டும். இவர்கள் ஏதோ பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்துவிடும், RSS வந்து விடுவார்கள், சனாதனத்தை அமுல்படுத்துவார்கள், மக்களுக்கு கேடு விளையும் என்றெல்லாம் இவர்கள் ஒரு பொய்யான பிரச்சாரங்களை செய்து வருகிறார்கள். இந்த திராவிட மாடல் அரசாங்கம் பதவியிலிருந்து இறக்கப்பட வேண்டும் என்பதில் உங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் இருக்கக்கூடாது என்று நான் உங்களுக்கு அறிவுறுத்துகிறேன். அதுபோல அண்ணாதுரை, CN Annadurai, அவருக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது. ராமரை தூற்றியும் இழித்தும் கம்பரசம் எழுதிய இவர் இன்ன பிற கதைகளையும் எழுதி இந்துக்களை இழிவுபடுத்திய அந்த அண்ணாதுரை அவர்களின் நினைவாக வடபழனி கோவிலில் அறநிலைத்துறை சார்பாக சமபந்தி போஜனம் நடத்தப்பட்டது. வேறு பல கோயில்களிலும் இம்மாதிரியான போஜனம், சமபந்தி போஜனம் நடத்தப்பட்டுள்ளன என்பதை நான் அறிகிறேன். கடவுள் நம்பிக்கையே இல்லாத ஒருவருக்கு அவரது நினைவின் காரணமாக கோவில்களில், ஆலயங்களில் அன்னதானம் இடுவது என்பது முறையானது அல்ல. எப்படியும் இந்த திராவிட மாடல் அரசாங்கம் மக்களை ஏமாற்றி வருகிறது, மக்களை மூளை சவலை செய்கிறது. திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினர்கள் எத்தனையோ பேர், நூற்றுக்கணக்கானோர், ஆயிரக்கணக்கானோர் இறை நம்பிக்கை உடையவர்களாக இருந்தாலும் இந்துக்களாக இருந்தாலும் அவர்களையும் மூளை சலவை செய்து இந்த திராவிட மாடல் அரசாங்கம் நிலைத்திருக்க இவர்கள் செய்கிறார்கள். நான் உங்களுக்கு ஒன்றை சொல்லிக் கொள்கிறேன். இந்த அறுபடை வீட்டில் முதல் படையான திருப்பரங்குன்றம் மலையில் இம்மாதிரியான விஷமத்தனமான அந்த நவாஸ்கனி போன்றோர் ஈடுபடுவது முற்றிலும் கண்டிக்கப்பட வேண்டியது ஆகும் என்று நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்து விரோத ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. இவர்கள் இந்துக்களை ஆதரிக்க கூட வேண்டாம், இந்துக்களுக்கு எதிராக இவர்கள் செயல்படாமல் இருக்க வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன். இஸ்லாமியர்கள் 15%, கிறிஸ்தவர்கள் இருவரும் இவர்களுடைய வாக்கு வங்கிக்காக இவர்கள் இந்துக்களை, பெரும்பான்மையான சமூகத்தை வெறுக்க தொடங்கவும் இழித்தும் பழித்தும் பேசிக்கொண்டு வருவது முற்றிலும் நியாயமில்லை என்பதை இவர்கள் தெரிந்து கொண்டால் நல்லது. அல்லாவிட்டால் நான் இன்று அறுதியிட்டு சொல்கிறேன், இந்த திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இறுதிக்கட்டம் முடிவுரை எழுத மக்கள் ஆரம்பித்து விட்டார்கள். இவர்கள் ஒழிவார்கள். திராவிடம் ஒழியும், தமிழம் வாழும், தமிழகம் வாழும், தமிழர்கள் வாழ்வார்கள். தமிழர்கள் வாழ வேண்டும், தமிழகம் வாழ வேண்டும் என்று கூறிக்கொண்டு இந்த ஈவே ராமசாமி நாயக்கரின் பெரியாரின் கொள்கைகளை நாம் புறந்தள்ளுவோம். எல்லோரும் அறம் வழி சென்று அறத்தை காப்போம், பெண்களை காப்போம், ஆலயங்களை காப்போம், இந்து மதத்தை காப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். Singanadham மன்னார்குடி சிவராமன். வணக்கம்.